ஸ்ரீகந்தகுருகவசம். தேவாதி தேவா சிவகுரோ வா வா வா, வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மைகண்ட தெய்வமே, மித்தையாம் இவ்வுலகை மித்தையென அறிந்திட செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகிறேன், அமைதியை வேண்டி அருமுருகா வா வென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள், அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன்னருளே அருள்வதும் உன் கடனேயாம், உன் அருளாலே உன் தாள் வணங்கிட்டேன். அஷ்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாம இருத்திவிடு, சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்த தேனிலே திளைத்திட செய்துவிடு, அருள் ஒளி காட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு, அனுகிரகித்திடுவாய் ஆதிகுருநாதா கேள். ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா, தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து, நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து, பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திட செய். அருள்வெளி காட்டி இவனை அகலாதிருத்திவிடு, அடிமையை காத்திடுவாய் ஆறுமுகத்தரசே. சித்திலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய், சிவானந்தம் தந்தருள்வாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனை போல் என்னை செய்வது உன் கடனே. சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரமெனக்கு, திருவருட் சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய். சத்குரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு, கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரன் காப்பாற்றும், தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும், தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும், தென்மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும், மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய், வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய், வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய், வடகிழக்கில் எனக்காக மயில் மீதே வருவீரே. பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும், புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும், கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும்.